ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா டேஸ்டியான மொறு மொறுன்னு தட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாம், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சோம்னா 10-15 நாளைக்கு கூட நமுத்து போகாமல் நல்லா மொறு மொறுன்னு அப்படியே இருக்குங்க. ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ தட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்க தேவையில்லை. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இந்த நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவை நான் வறுக்கெல்லாம் தேவையில்லைங்க, அப்படியே போட்டு செய்யலாம். நல்லா மொறு மொறுன்னு தட்டை வரும். கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையே நல்லா அரைச்சிட்டு சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நாம் அரைச்சி வச்ச பூண்டு கருவேப்பிலை விழுதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் வந்து கெட்டியாக இருந்ததுன்னா நல்லா உருக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்ணெயை சேர்த்துட்டு இந்த வெண்ணெய் வந்து இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை தட்டைக்கு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு தான் சேர்த்துக்கணும். அடுத்ததாக இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையே இந்த மாதிரி நுணுக்கிட்டு வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக நுணுக்கி வச்சுக்கோங்க. வேர்க்கடலையே முழுசாக சேர்க்கும் போது தட்டையை வந்து எண்ணெயில் போடும்போது வெளியே வந்துடும். இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்க்கும்போது தட்டையிலேருந்து இந்த வேர்க்கடலை வெளியே வராது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பாசி பருப்பை ஊற வச்சுட்டும் சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. மாவை நல்லா இந்த மாதிரி கலந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் நல்லா கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போது தட்டை தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கைக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் தொட்டுட்டு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கையிலேயே உருட்டி எடுத்துக்கலாம்.
தட்டை வந்து ஒரே அளவுக்கு வரணும்னா, ஒரே சைஸில் வரணும்னா இந்த மாதிரி டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதில் வந்து மாவை எடுத்துகிட்டு உருட்டினோம்னா ஒரே சைஸில் வரும் உருண்டைகள். தட்டையும் ஒரே சைஸில் வர்ற மாதிரி இருக்கும். டேபிள் ஸ்பூனுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தொடச்சிட்டு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ஒரு பாதி மாவு நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். மீதி பாதி மாவு அப்படியே இருக்குதுங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு காஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம தட்டையை தட்டிக்கலாம். இந்த மாதிரி காயின் இருக்கிற கட்டை மேலே ஒரு இந்த மாதிரி மைக்கா கவர் வச்சுருக்கிறேன். அதில் எண்ணெய் தொடச்சிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் சீட்டும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கவர் வச்சுட்டு அதில் எத்தனை உருண்டை வைக்க முடியுமோ இடைவெளி விட்டு நான் ஒரு 6 உருண்டை வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு இதே அளவுக்கு கவரை உள் பக்கமாக எண்ணெய் தொடச்சிட்டு அதை மேலே வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் கப்பு அடிப்பகுதி வந்து நல்லா தட்டையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் கப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் டிஃபன் பாக்ஸு, டம்ளரு, இல்லைன்னா சின்ன சின்ன கப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடிபாகம் வந்து தட்டையாக இருக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி அழுத்துனிங்கன்னா ஈஸியாக சட்டுன்னு நல்லா நைஸாக தட்டை வந்துடுங்க. எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வருவோம். மொத்தமாகவும் இல்லாமல் மெல்லிசாகவும் இல்லாமல் ஒரே அளவுக்கு நம்ம தட்டையை செய்துக்கலாம். பல்காகவும் செஞ்சுக்கலாம். நிறைய தட்டைகளை இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஈஸியாக போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே இருக்கிற கவரை எடுத்துகிட்டு இந்த தட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பட்டர் ஷீட்டு அப்படி இல்லைனா தட்டில் எண்ணெய் தொடச்சிட்டு போட்டு வச்சுக்கோங்க. செஞ்சுட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நம்ம ஈஸியாக பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஒரு தட்டில் எண்ணெய் தொடச்சிட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குதுங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்ச தட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நிறைய தட்டைகள் ஒரே மொட்டை செய்ய முடியும். நம்மளால் ஈஸியாகவும் செய்து எடுத்துடலாம். தட்டையை போடும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மேலே உள்ளெல்லாம் வெந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். தட்டை போட்ட உடனே கலந்து விட்டுறக்கூடாது. அந்த ஓசையெல்லாம் கொஞ்சம் அடங்கும் போது இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 தட்டை சேர்த்துருக்குறேங்க ஒரு மட்டை. இது மாதிரி கொஞ்சம் பெரிய வானால எடுத்துக்கிறீங்கன்னா தட்டை வந்து ஈஸியாக பல்காக சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்குற வரைக்கும் தட்டையை வந்து திருப்பி திருப்பி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் தட்டை எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட வாசம் சுத்தமாக அடங்கிடுச்சு. இப்போ தட்டை நல்லா கலர் மாதிரியும் வந்துருச்சுங்க. இப்போ தட்டையை எடுத்துடலாம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி தட்டை செய்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் போட்டு செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க.
பார்க்கும்போதே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்த பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். தட்டைக்கு வந்து மாவு பிசைகிறது முக்கியங்க. நான் சொன்ன அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா தட்டை வந்து விரிசல் இல்லாமல் நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், எல்லா தட்டையும் நான் செய்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, டேஸ்டியான மொறு மொறுன்னு தட்டை வந்து சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செய்து பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு கூட மொறு மொறுன்னு சூப்பராக நல்லா வச்சு சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த தீபாவளிக்கு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி.